மார்னிங். நான் அசோக் பேசுகிறேன், senior area sales manager. Yes, இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த டாபிக் வந்து ஆயுசாந்தே அப்படிங்கிற இந்த ப்ராடக்ட் கேட்டகரி பற்றி நம்ம இன்ஃபர்மேஷன்ஸ் பார்க்கலாம். ஏன் ஆயுசாந்தே அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட் கேட்டகரி நம்ம எக்ஸ்க்ளூசிவாக வெஸ்டீஜில் இன்னைக்கு வச்சிருக்கோம்? ஸோ VESTIGE ஒரு நிறுவனம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா என்றைக்குமே ஹெல்த்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனம். ஸோ அந்த வகையில் தான் நம்ம இது வரைக்கும் இருக்கக்கூடிய இத்தனை விதமான சப்ளிமெண்ட்ஸ் பார்த்தோம். அந்த four pillars of good health அப்படிங்கிற தூண்கள் மூலமாக. ஸோ முதல் தூண் அப்படிங்கிறது ப்ரிவென்ஷன், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்த. ரெண்டாவது நச்சுத்தன்மை நீக்கம், மூன்றாவது சமச்சீர் நிலை, நாலாவது சப்ளிமெண்டேஷன். அப்போ இந்த நான்கு தூண்களோட முக்கியத்துவம், இதில் இருக்கக்கூடிய என்னென்ன ப்ராடக்ட்ஸ் அப்படிங்கிறது ஆல்ரெடி நம்ம பார்த்தோம். அதுக்கு அடுத்ததா இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த சப்ஜெக்ட் பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு தனியான ஒரு கேட்டகரி. இன்ஃபேக்ட் நோய் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எடுக்க வேண்டிய ப்ராடக்ட்ஸ் தான் இது வரைக்கும் நம்ம பார்த்த இந்த ஹெல்த் ஃபுட் சப்ளிமெண்ட்ஸ். ஸோ பன்னெண்டு வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய நபர்கள் யார் வேணாலுமே எந்த சப்ளிமெண்ட் வேணாலுமே தாராளமாக எடுக்கலாம். பட் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த ஆயுசாந்தே அப்படிங்கிற இந்த ப்ராடக்ட் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் இது யாருக்கு முதல்ல அப்படின்னா ஏதாவது ஒரு நோய் இருக்கிறவங்களுக்கு ஃபர்ஸ்ட் எடுக்க வேண்டிய லைன் ஆஃப் சாய்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியதான் இந்த ஆயுசாந்தே ப்ராடக்ட் கேட்டகரி. அதனால இந்த ரெண்டு கீவேர்ட்ஸ் இதுல இருக்கு, that is inspired by Ayurveda and powered by science. ஆயுர்வேதம் இதுல இந்த மருத்துவ முறைகளை பயன்படுத்தி இன்னைக்கு இருக்கக்கூடிய லேட்டஸ்ட் டெக்னாலஜி மூலமாக நமக்கு இந்த ப்ராடக்ட்ஸை கொடுக்கக்கூடிய ஒரு இடம் தான் இந்த ஆயுசாந்திங்கிற ப்ராடக்ட் கேட்டகரி. வை ஆயுசாந்தி? ஏன்னா ஆய் ஆயுர்வேதம் அப்படிங்கிறது ஒரு பாரம்பரிய மிக்க ஒரு மருத்துவ முறை. அதில் எத்தனையோ விஷயங்கள் இன்றைய இன்றளவிலும் பார்க்கும் பொழுது இயற்கையான பொருட்களை கொண்டு நிறைய உருவாக்கப்பட்டது தான் இந்த மருத்துவ முறை அப்படின்னு சொல்லலாம். அப்ப இதற்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும் VESTIGE மூலமாக அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இந்த ப்ராடக்ட் கேட்டகரி நம்ம கொண்டு வந்தது. Because first of all பார்த்தீங்கன்னா பழமையான ஒரு மருத்துவ முறை அப்படின்னு இருந்தால் கூட, பட் இன்னைக்கு உலக அளவில் வந்து ஒரு பெரிய அங்கீகாரம், உலக அளவில் அப்படிங்கிறத விட ஈவன் இந்தியாவை பொறுத்த வரைக்குமே நம்மளுடைய இந்த பாரம்பரிய மிக்க மருத்துவத்திற்கு ஒரு பெரிய அங்கீகாரம் அப்படிங்கிறது இல்லை. ஏன்னா இன்னைக்கு எல்லாமே முழுக்க முழுக்க allopathy, English medicines, so surgery, இந்த மாதிரி விஷயங்கள் இது மட்டுமே இன்னைக்கு நிறைய பேர் நோ நிறைய பேர் நோக்கி அதை அதை நோக்கி போயிட்டு இருக்காங்க. அப்போ அந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு மாற்றம் என்ன அப்படின்னா, பல கெமிக்கல்ஸ் இதெல்லாமே நம்ம உடம்புக்குள்ள கொண்டு போகாமல் இயற்கை முறையில் நம் உடலுக்கு ஆரோக்கியத்தை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் ஆயுசாந்திங்கிற இந்த ப்ராடக்ட் கேட்டகரியை VESTIGE மூலமாக ப்ரமோட் பண்ணணும். அப்ப இது VESTIGE மூலமாக ப்ரமோட் பண்றதுனால என்ன ஆகுது அப்படின்னா, ஆயுர்வேதத்திற்கு நம்ம ஒரு முக்கிய இடம் கொடுக்குறோம் அப்படின்னு அர்த்தம். அதனால தான் இந்த ப்ராடக்ட் கேட்டகரியில நம்ம ஒரு ஏழு ப்ராடக்ட்ஸ் கொண்டு வந்தோம்.
ஸோ நம்ம VESTIGE மூலமாக இந்த ஆயுர்வேதாக்கு திரும்ப ஒரு உயிர் கொடுத்து உலக அளவில் இந்த ப்ராடக்ட்ஸ் திரும்ப பிரசித்தி பெறணும், அதன் மூலமாக இயற்கை பொருட்களை நம்ம பயன்படுத்த ஆரம்பிக்கணும். ஸோ அந்த ஒரு முக்கியமான ஒரு காரணம் இந்த ப்ராடக்ட் கேட்டகரி நம்ம கொண்டு வந்ததுக்காக. ஸோ நம்முடைய மிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று காரணங்கள். ஒன்று என்ன சொல்கிறோம், சேஃப்டி. ரெண்டாவது பியூரிட்டி, அண்ட் மூன்றாவதா எஃபிகசி. ஸோ சேஃப்டி ஸ்டடீஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் எந்த விதமான ஹெவி மெட்டல்ஸோ பூச்சிக்கொல்லிகளோ இல்லை ஹார்ஷ் சால்வன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், ஹார்ஷ் ரொம்ப கடுமையாக இருக்கக்கூடிய அந்த கரைசல், இந்த மாதிரி விஷயங்கள் பயன்படுத்தாமல், அதே போல மைக்ரோ ஆர்கனிசம்ஸ் நுண்ணுயிர் கிருமிகள் இதையுமே பயன்படுத்தாம எந்த அளவிற்கு ஆயுர்வேதத்தில் குறிப்பிட்டிருக்கோ அதை ஃபாலோ பண்ணி அந்த அளவில் கொடுக்கக்கூடியதான் நம்மளுடைய சேஃப்டி ப்ரொஃபைல். ரெண்டாவது பியூரிட்டி, ஃபிங்கர் பிரிண்டிங் அப்படின்னு சொல்லுவோம். ஃபிங்கர் பிரிண்டிங்னா ஆயுர்வேதத்தில் என்ன மாதிரி குறிப்புகள் எழுதி வச்சிருந்தாங்களோ அதை வந்து மாற்றாமல் அதே ஃபார்முலா அதே ஸ்ட்ரக்சரை நம்ம அப்படியே வந்து காப்பி பண்ணி அதன் மூலமாக இந்த ப்ராடக்ட்ஸோட பெனிஃபிட்ஸ் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுங்கிறத அந்த ஃபிங்கர் பிரிண்டிங். ஸோ எப்போ இந்த வேற விதமான கலப்படங்கள் இதெல்லாம் இல்லாமல் இயற்கையான ஒரு விஷயங்களை நேரடியாக கொண்டு வருமோ அப்போ இதோட பியூரிட்டியும் நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்றோம். மூன்றாவதா எஃபிகசி, செயல்திறன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த ப்ராடக்ட்ஸ் எடுக்கும்போது மக்கள் முதல்ல யோசிக்கக்கூடியது என்னன்னா இதோட பெனிஃபிட்ஸ் என்ன, ரிசல்ட்ஸ் என்ன. ஏன்னா எப்போ இந்த ப்ராடக்ட்ஸை பொறுத்த வரைக்கும் இது எல்லாமே ஒரு நோய் வந்த பிறகு எடுக்க வேண்டிய ப்ராடக்ட்ஸ் அப்படிங்கிறனால ஸோ எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய ஒரு இடம் என்னன்னா எவ்வளோ சீக்கிரத்தில் எனக்கு இதுலேருந்து ரிலீஃப் கிடைக்கும், இதோட பெனிஃபிட்ஸ் வந்து எப்போலேருந்து நான் பார்க்க ஆரம்பிக்கலாம், இதுதான் கேட்பாங்க. அப்போ அந்த எஃபிகசி இதையுமே அதிகப்படுத்தியிருக்காங்க. Because இதில் நம்ம கிளைம் பண்ணக்கூடிய விஷயம் இது எல்லாமே மாடர்ன் பயாலஜி அண்ட் நிறைய டெஸ்டிமோனியல்ஸ் வேலிடேட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆயுர்வேதிக் ஸ்கிரிப்சர்ஸ், பழங்காலத்து ஆயுர்வேத குறிப்புகள், அந்த குறிப்புகளை எடுத்து அதை எந்த விதமான மாற்றமும் செய்யாமல் முழுமையாக அதே மெத்தட்ல அதே ஃபார்முலால அதே ஸ்ட்ரக்சர்ல கொடுத்ததுனால இதோட ரிசல்ட்ஸும் இன்னும் நல்லா அட்வான்ஸ்டாகவும் இருக்கும், ஃபாஸ்டாகவும் இருக்கும். ஸோ நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வேண்டியது ஒரு பக்கம் சேஃப்டியும் இருக்கு, இன்னொரு பக்கம் பியூரிட்டி சுத்தம் சுத்தத்தன்மையும் அதில் இருக்கு, மூன்றாவது இதோட செயல்திறன் இதுவும் பர்ஃபெக்டா இருக்கிறதுனால இந்த ப்ராடக்ட்ஸ் நோய் இருக்கிறவங்க எடுக்கும் பொழுது அதுலேருந்து ஒரு நல்ல ஆரோக்கியம் அவங்களுக்கு கிடைக்க பெறலாம். ஆயுர்வேதாங்கிறது என்ன? ஆயுர்வேதாங்கிற இந்த வார்த்தையை ரெண்டா பிரிக்கலாம். ஒன்னு ஆயுர், இன்னொன்று வேதா. ஆயுர் அப்படின்னா லைஃப், நம் உடல் பத்தின விஷயம். வேதா அப்படின்னா நாலேஜ். ஸோ நம்மளுடைய உடல் பத்தின ஒரு அறிவு நமக்கு ஏற்படணும் அப்படிங்கிறது தான் இந்த ஆயுர்வேதா அப்படிங்கிற சப்ஜெக்ட்.
நான் முன்னே நான் சொன்ன மாதிரியே பாரம்பரியமிக்க ஒரு மருத்துவ முறை. ஏன்னா ஆயுர்வேதா ஒரு விஷயத்தை மட்டும் தான் நம்புது. அதாவது ஒரு நோய்க்கு தீர்வு கொடுக்கணும் அப்படின்னா அடிப்படையான காரணம் என்னவோ அதை கிளியர் பண்ணாதான் அதுலேருந்து முழுமையான ரிசல்ட்ஸ் வந்து கிடைக்க முடியும். அப்ப இந்த அடிப்படை விஷயங்கள் என்ன காரணத்தினால அந்த நோய் உருவாகுதோ அதை கரெக்ட் பண்ணாதான் பெர்மனண்டான ஒரு ரிசல்ட்டும் அந்த நோயிலிருந்து விடுபட முடியும். கிட்டத்தட்ட ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன் உருவாக்கப்பட்ட ஒரு மருத்துவ முறை இந்த ஆயுர்வேதம். இன்ஃபேக்ட் அந்த பழங்காலத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய சர்ஜரிலாம் கூட பண்ணியிருக்காங்க, டிரான்ஸ்பிளான்டேஷன் கூட பண்ணியிருக்காங்க, இதய மாற்ற சிகிச்சை, சிறுநீரக மாற்ற சிகிச்சை இதெல்லாமே பண்ணியிருக்காங்க. ஆனா இதெல்லாம் பண்ணும்போது இன்னைக்கெல்லாம் வந்து உடனடியாக என்ன பண்றாங்க, மயக்க மருந்து அப்படிங்கிறது கொடுத்துருவாங்க. சயின்ஸ் டெக்னாலஜி இன்னைக்கு எவ்வளோ வளர்ந்து போச்சு. பட் அந்த காலத்துல அந்த சயின்ஸோ டெக்னாலஜி அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அப்போ சில முறைகள், சில பயிற்சிகள் இது செய்யும் பொழுது ஈவன் ரத்தத்தை கூட உறைய வைக்கக்கூடிய சில வழிமுறைகளை வந்து அந்த காலத்துல பின்பற்ற ஆரம்பிச்சாங்க. அதனாலதான் ஒரு இடத்துல சர்ஜரி பண்ண போறோமோ அந்த இடத்துல ரத்தமே வராமல் அதை தடுக்கக்கூடிய வித்தையை வந்து அந்த காலத்துல கத்திருந்தாங்க. அதோட சிறப்பு தான் இந்த ஆயுர்வேத மருத்துவ முறைகள். ஆயுர்வேத பொறுத்த வரைக்கும் மூன்று விஷயங்கள் சார்ந்தது: உடல், மனம், ஆன்மா. எப்ப இந்த உடல், மனம், ஆன்மா இந்த மூன்று விஷயங்களும் கரெக்ட் ஆகுதோ அப்போ நேச்சுரலா நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் படிப்படியாக குறைஞ்சு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு தன்மைக்கு, ஒரு நிலைமைக்கு நம்ம உடல் மாற ஆரம்பிக்கும். ஏன்னா ஒரு நோயை குணப்படுத்துறது அப்படிங்கிறது இன்னைக்கு எந்த விதமான மருத்துவத்திலையும் பார்த்தீங்கன்னா சாத்தியம் இல்லை. முக்கியமாக சர்க்கரை நோயோ, இதயம் சம்பந்தப்பட்ட நோய்களோ, இந்த மாதிரி இருக்கக்கூடிய சில கிரானிக் டிசீஸ், வாழ்நாள் முழுக்க இருக்கக்கூடிய நோய்களுக்கு முழுமையான ஒரு தீர்வு அப்படிங்கிறது இல்லை. ஏன்னா இந்த இந்த நோய்கள் ஏற்படுறதுக்கு முக்கியமான காரணமே லைஃப் ஸ்டைல் டிசார்டர்ஸ். நம்ம வாழ்க்கை முறை எப்போ மாற ஆரம்பிச்சதோ அப்போ இந்த நோய்கள் நம்ம உடம்புக்குள்ள வர ஆரம்பிச்சது. இது தொடர்ந்து அதே லைஃப் ஸ்டைல் நம்ம ஃபாலோ பண்ணும்போது என்ன ஆகுது, லைஃப் ஃபுல்லா அந்த நோய்கள் நம்ம உடம்பு விட்டு போகாது. அதனாலதான் இதுக்கு வந்து கியூர் இல்லை, எந்த விதமான முழுமையான ஒரு ட்ரீட்மெண்ட் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இயற்கையான ஒரு முறைக்கு நம்ம திரும்ப மாற ஆரம்பிக்கும் பொழுது, எஸ், நம்மளோட பாடி சிஸ்டம் கரெக்டாக ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிக்கும் பொழுது ஆரோக்கியம்ங்கிற ஒரு தன்மைக்கு திரும்ப நம்ம மாற ஆரம்பிக்கலாம். அதுதான் ஆயுர்வேதம் அப்படிங்கிற இந்த மருத்துவ முறை. இன்ஃபேக்ட் ஆயுர்வேதாங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு சப்ஜெக்ட் அது. ஸோ இதுக்கான எக்ஸ்க்ளூசிவான ஒரு ட்ரைனிங் வந்து நான் ஆல்ரெடி நான் பண்ணியிருக்கேன். ஸோ ஒன்ஸ் இந்த ஆயுஷ் ப்ராடக்ட்ஸ் இந்த கேட்டகரிலாம் முடிச்ச பிறகு ஒரு நாள் நம்ம அந்த ப்ராடக்ட்ஸ் பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் நம்ம பார்க்கலாம். ஸோ ஆயுர்வேதா அதை பேஸ் பண்ணி உருவாக்கப்பட்டதான் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமாக இந்த ஆயுர்.